வயசெல்லாம் வெறும் நம்பர் தான் அப்படின்னு பலர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆனால் வயசு வந்து வெறும் நம்பர் தான் அப்படின்னு ஒரு 2 பேர் வந்து நிற்கிறது இருக்குல்ல, அப்படியே வந்து கண்கொள்ளா காட்சியாக அது இருந்துச்சு. அப்படி ஒரு இளமையாக இருக்கார் ரஜினி. கமல் கூட கொஞ்சம் அந்த கருப்பு டை அடிச்சிருந்தாருன்னா இன்னும் கூட இளமையாக இருப்பார் போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த 2 பேரும் அந்த ஃப்ரேமில் வந்து நிற்கிற அந்த காட்சி இருக்குல்ல, சத்தியமாக நமக்கே வந்து மெய்சில் இருக்கும் பொழுது அந்த 2 பேருடைய ரசிகர்கள் என்னவாவாங்கன்னு நான் நினச்சி பார்க்குறேன். பயங்கரமாக இந்நேரம் அதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு 50 முறையாவது பார்த்துருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு முறை பார்க்கும்போதே இப்படி மனசெல்லாம் நிறைந்த ஒரு ப்ரோமோன்னா அது இதுதான். Nelson ஐ பொறுத்தளவுக்கு இந்த ப்ரோமோ ஸ்பெஷலிஸ்ட்டாக மாறி நிற்கிறார். அவருடைய ஒவ்வொரு படம் ரொம்ப சாதாரண படமாக இருந்தால் கூட அதையும் கவனிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு ப்ரோமோ ஒன்று ரெடி பண்ணுவார். கூடவே Anirudh தும் சேர்ந்துப்பார். இந்த 2 பேரும் செய்கிற அட்டகாசம் இருக்குல்ல, அது வந்து அப்படி ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ப்ரோமோவை அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு 4 ஸ்டேட்லேயும் இன்றைக்கி பெரிய தியேட்டர்களில் இந்த ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணி ரசிகர்களை கொண்டாட வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 47 வருஷம் கழித்து இந்த 2 பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. நான் கூட வந்து இந்த ப்ரோமோ வர்றதுக்கு முன்னாடி நினச்சேன், இப்போ 2 பேரும் இளம் தம்பதிகளாக இருக்கும் பொழுது டைவர்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 60 வயசுக்கு மேலான பிறகு வாழ்க்கையில் மீண்டும் ஒன்று சேர்ந்து அதில் என்ன நடந்துட போகுது, இப்படி வந்து ஒரு படம் என்ன பெருசாக கொண்டாட்டமாக இருந்துட போகுது அப்படின்லாம் கூட நான் நினச்சேன். அதாவது இளமையான காலத்தில் சேர்ந்து நடிப்பதுங்கிறது தான், அல்லது சேர்ந்து வாழ்வதுங்கிறது தான் ஒரு தம்பதிக்கு அழகு. கிட்டத்தட்ட இவங்களோட அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுது அந்த இளமை காலங்கள்லேயே அவங்க நிறைய படங்கள் பண்ணியிருக்கலாமே, நிறைய படங்கள் பண்ணாங்க. ஆனாலும் அந்த காம்பினேஷன் வந்து ஒரு கட்டத்தில் தொடராமல் போச்சு. அலாவுதீனும் அற்புத விளக்குங்கிற ஒரு படத்தோட நாம் தனித்தனியாக நடிப்போம் அப்படிங்கிற முடிவை 2 பேருமே எடுத்தாங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன காரணம்தான் அது. மீண்டும் என்ன இப்போ நினைவுபடுத்துறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன்னா, அப்போது ரஜினி வந்து கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்த காலம் அது. அவர் வந்து அவரோடு சேர்ந்து நடிக்கவே பல பேர் பயந்து தயங்கின காலம் அது. பல ஹீரோயின்கள் ஐயோ அவர் எந்த நேரத்தில் என்னவா நடந்துப்பாருன்னே தெரியாதே அப்படின்லாம் பயந்த ஒரு காலங்கள் இருந்துச்சு. ஸோ அப்போ தான் வந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து நடித்தாங்க. அன்னைக்கு அதில் வந்து ஒரு வாழ் சண்டை காட்சியில் வந்து ரஜினி நிஜமாவே கமலை குத்த போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து அதிர்ச்சி அடைந்த கமல் வந்து அதற்கப்புறம் சேர்ந்து நடிக்க வேண்டாம்னு ஒரு முடிவை எடுத்து அது ரஜினிகிட்டேயே வேறொரு காரணத்தை சொல்லி அவரை டைவர்ட் பண்ணி விட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. திரையுலகத்தில் நமக்கு முன்னோடிகளாக இருந்த பல நிருபர்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன்.
எதுக்குன்னா இப்போ அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்த அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, இன்னைக்கு வந்து ஊர் உலகமெல்லாம் கொண்டாடுகிற அளவுக்கு சேர்ந்துருக்காங்க. அப்படி இருக்குது. ஒரு ஒரு ஃப்ரேமும் ஒரு ஒரு காட்சியும் அப்படி இருக்குது. இதில் ரொம்ப பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டவர் Nelson தான். அதை வந்து அவர் தலையில் இருக்கிற அந்த பேர்டனை வந்து இவ்வளவு காமெடியாக சொல்ல முடியுமா அப்படின்னு நான் நினச்சேன். அதாவது ஒரு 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 வலிமையற்ற ஒருத்தன் தலையில் ஒரு மூட்டை நெல்லை தூக்கி வச்சு நடந்து போடான்னா எப்படி இருக்கும்? ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் தான் Nelson நிற்கிறார். ஆனால் வலிமையோடு நிற்கிறார். அவர் என்னென்னா அந்த முதல் ஃப்ரேம்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுறாரு தனக்கு இருக்கிற சிக்கலை. எந்த ரூம் கதவை தட்டுறது, இந்த ரூமா அந்த ரூமான்னு அவர் குழம்பிட்டு இருக்கும்போது Anirudh கிராஸ் ஆகிறாரு. அவர் என்னென்னா எந்த ராகம் போடுறது, ஏதோ சொர்ண பிரியாவோ ஏதோலாம் சொல்கிறாரு. கடைசியாக கரகர பிரியாவிலே போயிடுவோம் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் போகிறாரு. அதாவது ரெண்டு பெரும் இமயங்களை வச்சு ஒரு படம் பண்ணும்பொழுது இருக்கிற சிக்கல்கள் இருக்குல்ல, அது நிமிஷத்துக்கு நிமிஷம் மனுஷனுக்கு டென்ஷனை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். பாருங்க, அதில் ஒரு காட்சியை காமிக்கிறாங்க. ஒரு வாட்சு, இந்த வாட்சு உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அவர் என்ன செலக்ட் பண்ணாரோ அதுக்கு மாற்றாக இவர் ஒன்று எடுக்கிறாரு. அதாவது ரெண்டு பேரும் வந்து தொழிலில் எவ்வளவு போட்டியாளர்கள், உன்னை விட நான் மிஞ்சி நிற்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் அவர் கன்வே பண்ணுறார் Nelson. இது வந்து வெறும் படத்தில் ஃப்ரேமில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்கள்லையும் அது இருக்குங்கிறது தான் உண்மை. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ப்ரோமோ எடுத்தாங்க இல்லையா, இந்த ப்ரோமோ எடுக்கும் பொழுது ரஜினிக்கு எப்போவுமே நீங்கள் ரஜினி ரொம்ப சிம்பிளான ஆள். அவர் கூட வந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரு, ஒரு மேக்கப் மேன், அவ்வளோதான். இதை தாண்டி ஒரு பெரிய கூட்டத்தெல்லாம் எப்போவுமே அவர் கூட்டிகிட்டு வரமாட்டார். ஆனால் கமல் வந்து அவர் ஆரம்பத்திலேருந்தே அவர் பின்னால் ஒரு பெரிய டீம் இயங்கும். அவர் எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்ப்பார். இப்போ ரஜினியை பொறுத்தளவுக்கு அவர் வாட்சில் ஒரு வாறு அருந்திருந்தால் கூட அது ஒரு ஸ்டைலாக கட்டிட்டு போயிடுவார். அதை ஸ்டைல்னு நம்மளும் கொண்டாடிடுவோம். ஆனால் கமல் அப்படி கிடையாது. அந்த அந்த ஹோல்லேருந்து அந்த சென்டிமீட்டர்லேருந்து மில்லிமீட்டர்லேருந்து பார்க்குற ஒருத்தர். அவர் வந்து ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு வச்சிங்களேன். அவர் வந்து அந்த ப்ரோமோ எடுக்கும் பொழுது இது என்ன அது என்ன இது எப்படி அது எப்படி அப்படின்னு அந்த ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் இருக்குல்ல, நெல்சன்கிட்ட கேள்விகள் கேட்குறது, இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்ததெல்லாம் அன்னைக்கு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கமல் வந்து அப்படி ஒரு கூலிங் கிளாஸை போட்டுட்டு அப்படி அப்படி ஸ்டைலாக அவர் ரூம்லேருந்து வெளியில் வந்து நின்னோடனே ரஜினி வந்து எப்பா நான் ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிக்கவாப்பா அப்படின்னு அவர் நெல்சனை கேட்க, Nelson விழுந்து விழுந்து சிரிக்க, சார் என்ன சார் என்கிட்ட போய் கேட்குறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. அதாவது அப்படி ஒரு கலகலப்பாக ஜாலியாக மகிழ்ச்சியாக ரெண்டு பேருமே வந்து ஒரு டைரக்டரை ஹேண்டில் பண்ணால் கூட அந்த டைரக்டருக்கு இருக்கிற பதட்டம் இருக்குல்ல, ஏதாவது தப்பாயிருமோ, இவர் ஏதாவது நினச்சி போகிறோம் அவர் ஏதாவது நினச்சி போகிறோன்னு அந்த அந்த கன்வே பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு ஜாக்கிரதை உணர்வு, அந்த முள்ளு மேலே நிற்கிற ஒரு உணர்வு எப்போவுமே இருக்கும். அதுதான் இந்த படத்துலையும் ஒவ்வொரு காட்சியிலையும் இருக்குங்கிறத ஒரு சிம்பாலிக்காக அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார் Nelson. மொத்தத்தில் இந்த ப்ரோமோ இருக்குல்ல, இது வந்து நான் என்ன நினச்சேன்னா jailer2 வந்த பிறகு தான் இந்த ப்ரோமோ வரும்னு நினச்சேன். ஏன்னா Nelson ஆரம்பத்திலேயே இந்த ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்கிற படத்தினுடைய அறிவிப்பே வெளியில் வரக்கூடாதுன்னு தலைகீழ்னார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும் பொழுது இன்னொரு அதை விட பிரமாதமான ஒரு படத்தை நீங்கள் அறிவிச்சிட்டிங்கன்னா இந்த படத்துக்கான கிரேஸ் போயிடும். ஸோ அது வந்து அந்த பதட்டம் கட்டாயமாக ஒரு இயக்குனருக்கு இருக்கும். அதைத்தான் அவர் வந்து ஒரு ரிக்வஸ்டேஷனாகவே கேட்டிருக்காரு. சார் இப்போ அறிவிச்சிடாதீங்க சார், ஜெயிலர் முடிஞ்சு வரட்டும் சார், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் சார்னு பல முறை சொல்லியிருக்காரு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ரிலீஸே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதை வந்து Nelson கண்ட்ரோலில் இது இல்லை, இது வந்து RedGiant கண்ட்ரோலில் இருக்குது, rajini kamal கையில் இருக்குது. Nelson என்ன விரும்பினாலும் அதை தாண்டி ஒன்று நடக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். உள்ளபடியே நெல்சனை பொறுத்தளவுக்கு இப்போது இது வர வேண்டாங்கிறதுல தான் அவருடைய எண்ணம் இருந்திருக்கு. ஸோ அதற்கு மாற்றாக இன்றைக்கி வந்திருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம விசாரித்து அடுத்தடுத்து சொல்ல போகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற இந்த ப்ரோமோ வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, இப்போ நான் சொன்ன மாதிரி அண்டை மாநிலங்களில் இருக்கிற கமல் ரஜினி ரசிகர்களை கூட கொண்டாட வச்சிருக்குங்கிறது தான் உண்மை. இத்தனை வருஷம் கழித்து இவங்க ஒன்று சேர்ந்து என்னத்தை கழிச்சிட போகிறாங்க அப்படின்னு பல பேர் இங்கே நினச்சதெல்லாம் ஒரு வினாடியில் தவிடு பொடியாக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸு, அப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு. எப்படி ட்ரிபிள் ஆர் படம் பண்ணும்போது ராஜமௌலிக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருந்து அதை அழகாக ஷேர் பண்ணாரோ அப்படி தான் நெல்சனும் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ரிபிள் ஆர் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளை வந்து அப்படியே நிறுத்து ரெண்டு தராசில் வச்சா அப்படியே ஒரு தராசு கூட கீழே மேலே இறங்காது. அப்படி வந்து அந்த காட்சிகளை நிறுத்து வச்சிருப்பார் ராஜமௌலி. இவருக்கு ஒரு ஃபைட்டுன்னா அவருக்கு ஒரு ஃபைட்டு, இவருக்கு ஒரு பாட்டுன்னா அவருக்கு ஒரு பாட்டு, இவருக்கு கைத்தட்டல் வர்ற மாதிரி ஒரு காட்சின்னா அவருக்கு கைத்தட்டல் வர்ற மாதிரி ஒரு காட்சி, அப்படியே சடப்புன்ற மாதிரி அதை அழகாக பின்னிருப்பார் ராஜமௌலி. கிட்டத்தட்ட அதே நெருக்கடியோடு Nelson இருக்கார். அப்படி தான் இந்த ப்ரோமோவிலையும் இவரை காட்டுறாரு, அவரை காட்டுறாரு, இவரை காட்டுறாரு, அவரை காட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் காட்டும்போது அடடா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சூப்பர். நெல்சனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், Anirudh துக்கு அதை விட பெரிய வாழ்த்துக்கள். ரெண்டு மா மேதைகளோட இரண்டு மெகா, அது என்ன சொல்கிறது, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சாதனையாளர்கள் ரெண்டு பேரும். அவங்களோட இந்த இளைய தலைமுறை வந்து கை கொடுத்துருக்கு, கை கோர்த்துருக்கு. எவ்வளவு பெரிய வெற்றிகளை அறுவடை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கோம். சீக்கிரம் வாங்க. இதை சொல்லாமல் இந்த வீடியோ முடித்தோம்னா சரியாக இருக்காது. இந்த படத்தினுடைய ப்ரோமோவை எடுத்து முடித்த அன்னைக்கே இதில் என்னெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம valaipechiல் சொன்னோம்.
Nelson ஏ வந்து அவருடைய உதவியாளர்கள்லாம் கடுமையாக கடிஞ்சுக்கிட்டதெல்லாம் தகவல் இருந்தது. எப்படிடா அந்த செய்தி வெளியில் போச்சு, நீங்கள் தான் யாரோ போய் சொல்லிட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு சண்டை போட்டிருக்கிறாரு. பட் இருந்தாலும் ஒரு ஊடகமாக ஒரு பத்திரிகையாக செய்திகளை முந்தி தரணுங்கிற நோக்கத்தோடு நாம் சொன்னது தான் அது எல்லாமே அப்படியே வந்திருக்கு. நாம் அன்னைக்கு என்னெல்லாம் சொன்னோமோ அது எல்லாமே இந்த ப்ரோமோவில் வந்திருக்குங்கிறது எங்களுக்கு கூடுதல் சந்தோஷம். இன்னும் இந்த படப்பிடிப்பு நகர நகர உள்ள என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை நாங்கள் முன்னாடியே சொல்லுவோங்கிறதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வணக்கம்.